சுதந்திர போராட்ட வீரர்கள், நாட்டை நலிந்தோருக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுகின்ற சமுதாய தலைவர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியிலும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியிலும் அவருடைய பிறந்த தினங்கள், நினைவு தினங்களில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற போற்றப்படுகின்ற நிகழ்வுகளில் அந்த வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மறைந்த போற்றுதலுக்குரிய கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவருடைய இந்த நூற்றி முப்பதாவது பிறந்த நாள் விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாகவும் எங்களுடைய புகழஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க. அமமுக பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் திமுக என்னும் தீய சக்தியை வீழ்த்துவதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொண்டர்களை ஓரணியில் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் செய்து வருகிறார். அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக சட்டமன்ற நிர்வாகிகளை சந்தித்து அதற்கு தேவையான ஆலோசனைகளையும் தொடர்ந்து வழங்குகின்ற பணிகள் நடந்து வருகின்றன.
தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டு இப்ப மறுத்திருக்கிறார்கள் அதிமுக. நீங்க எப்படி பாக்குறீங்க? அமமுக
அது அவங்க கட்சிக்குள்ள அந்த நேரத்தில் வைத்த கூட்டணியில் ஏற்பட்ட நிகழ்வுகள், நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்களுக்குள்ளே பேசிக்கணும்.
அமமுகவை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியா இல்ல அதிமுக தலைமையிலான கூட்டணி?
இன்றைக்கு நாங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இந்தியாவின் பிரதமராக மரியாதைக்குரிய பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும், நல்லாட்சி தர வேண்டும் என்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தோம். அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் பயணித்து வருகிறோம். அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் வந்து சேர்கின்றன. இன்னும் நிறைய கட்சிகளும் வந்து சேரும்.